முதுமையில் தனியாக இருக்கும் தாயின் மனநிலை. அம்மா தனக்கு தானே பேசி கொண்டிருக்கிறாள். என்னுடன் பேசுவதாக நினைத்து கொண்டு தனியாக பேசி கொண்டிருப்பது கேட்டது. இல்லாத எதை எதையோ பற்றி கொண்டு தான் முதுமையில் வாழ வேண்டியிருக்கும் போலிருக்கிறது. இருட்டில் தடுமாறி விழுந்து அடிபட்ட அம்மாவை மூன்று நாட்களாக மருத்துவமனையில் அனுமதித்திருந்தோம். இரவில் அம்மாவோடு நான் துணைக்கு இருந்தேன். அம்மாவிற்கு வயது எழுபத்தி மூன்றை கடந்து விட்டிருக்கிறது. சமீபமாக அம்மா மின்சார விளக்குகளை போட்டுக்கொள்ளாமல் இருட்டிலே நடக்க பழகியிருந்தாள். எவ்வளோ முறை அப்படி செய்யாத என்று நான் திட்டிய போதும், இருட்டு பழகி போச்சுடா சோமா, இருட்ட என்ன இன்னைக்கு நேத்தா பார்க்குறேன், இருட்டு பழகி ஆரம்பிச்சு எழுபது வருஷம் போயிருச்சு, இன்னும் என்ன பயம் என்பாள். இல்லைம்மா, பயத்திற்காக சொல்லவில்லை, நீ கீழே விழுந்து வைத்து விட்டால் என்ன செய்வது என்று கேட்பேன். விழுந்தா போய் சேர வேண்டியதுதான். என் மனசுல இருக்கிற பிரகாசம் எல்லாம் அணைஞ்சு போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா. இப்போ நான் வெறும் உடம்பு தான் என்றபடியே இருட்டுக்குள் நடந்து போய் கொண்டிருந்தாள். அப்படிதான் விழுந்து அடிபட்டு கொண்டாள். கடந்த சில வருடங்களாகவே அம்மா இப்படிதான் இருக்கிறாள். சில நேரங்களில் வீட்டில் உள்ளவர்கள் பெயர்களை கூட மறந்து போய்விடுகிறது. டே இவனே அல்லது இங்கே வாயேன் என்றுதான் கூப்பிடுகிறாள். முதுமை அடையும் போது உடலின் எடை குறைந்து மெலிந்து போய்விட வேண்டும். இல்லாவிட்டால் யாரால் தூக்கி கொண்டு போய் டாய்லெட்டில் உட்கார வைக்க முடியும் என்று அவளாகவே சொல்லிக் கொள்கிறாள். அதற்காக சாப்பாட்டை குறைத்து கொள்வதுடன் தன்னை வருத்தி கொள்ளவும் ஆரம்பித்திருந்தாள். இளம் வயதில் அம்மா நல்ல பருமனாக இருந்தாள். அதற்கு அவர் சொல்லு காரணம் அப்பா. அவர் எப்படி காரணம் என்று கேட்டால் நினைவுகளை கொட்ட துவங்கி விடுவாள். அவருக்கு வீட்டில் சமைச்ச எதுவும் மிச்சம் ஆயிடக்கூடாது. வேற என்ன செய்யறது? சமைச்ச மிச்சத்தை எல்லாம் நானே கொட்டிக்கிட்டேன். அப்போ உடம்பு பெருத்து போகாமல் என்ன செய்யும்? அதோட மாசத்துக்கு ஒரு நாள் கோவிலுக்கும் தெரிஞ்சவங்க வீட்டுக்கும் போகிறத தவிர வீட்டை விட்டு வெளியில போனதே கிடையாது. ஒரு தேங்காய் சில்லு வாங்கிட்டு வரேன்னு சொன்னா கூட உங்கள் அப்பா தான் போயிட்டு வருவார். கல்யாணமாகி எனக்கும் ஏழு புள்ள பிறந்து அதில் ரெண்டு போய் சேர்ந்துருச்சு. அத்தனை வருஷத்துக்கு பிறகும் உங்கள் அப்பாவுக்கு என்னை தனியாக அனுப்புறதுன்னா பயம். கோடையில் சிவசுமம்மா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு ரயிலை ஏற்றி விட வரும்போது ஸ்டேஷனில் வச்சு ஒன்றுக்கு பத்து தரம் அட்வைஸ் பண்ணுவார். அது பத்தாதுன்னு ரயிலுக்குள்ளேயே ஏறி இவளை பத்திரமா கொண்டு போய் விட்டுருங்கன்னு பக்கத்து மனுஷங்கிட்ட வேற சொல்லி விடுவார். ரொம்ப அவமானமாக இருக்கும். அதே நேரம் நம்ம மேலே இருக்கிற அக்கறையில் தான் இப்படியெல்லாம் செய்கிறான்னு சமாதானம் பண்ணிக்கிடுவேன். அப்போ உனக்கு வயது நாலோ அஞ்சோ இருக்கும். ஞாபகம் இருக்குமோ என்னமோ. அக்கறை கட்டுறதுக்காக நாம் செய்கிற காரியங்கள் அடுத்தவரை எவ்வளோ இம்சை பண்ணுறது நாம் புரிஞ்சுக்கிறதே இல்லை. அதுக்கு உங்கள் அப்பா ஒரு ஆள் போதும். செத்து போன மனிதரை பற்றி இப்போ பேசி என்ன ஆக போகிறது? ஆனாலும் மனுஷன் செத்து போயிட்டாலும் அவன் படுத்தின பாடு பண்ணின அக்கிரமம் எல்லாம் கூடவே செத்து போயிடுறது இல்லை. அது யார் மனசில் அதாவது அழியாமல் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ கூட கனவுல உங்கள் அப்பா முகம் வந்துச்சுன்னா திடுக்கிட்டு முழிச்சிடுறேன். உங்கள் அப்பா வாழ்நாள் முழுவதும் யாரையாவது திட்டிக்கிட்டே இருந்தார். அவருக்கு பிள்ளைகள் எல்லாமே ரெண்டா பட்சம்தான். சோமா, எனக்கு நீங்கள் எல்லாம் சின்ன வயசாக இருந்தபோது ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னா யாராவது தொலைஞ்சு போயிடுவீங்களோன்னு. எதுக்கு அப்படி பயந்தேன்னு தெரியலை. ஆனால் உள்ளக்குள்ளே அந்த பயம் உல கொதிக்கிற மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சு. தெருவில் பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறப்ப கூட அடிக்கடி வந்து இருக்கிறீங்களான்னு எட்டி பார்த்துக்கிடுவேன். ஸ்கூல் விட்டு லேட்டாக வந்தால் மனசு தாங்காது. திடீர்னு மதிய நேரம் யாராவது வந்து கதவை தட்டினா ஐயோ பிள்ளைங்க காணாமல் போயிடுச்சுன்னு தான் பயப்படுவேன். பதறி எழுந்து வந்து கதவை திறந்து பார்ப்பேன். உங்கள் அப்பாவுக்கு அந்த பயமே கிடையாது. அது எப்பட்றா பொண்டாட்டிக்கு இருக்கிற பயத்தில் ஒன்று கூட புருஷங்களுக்கு இருக்கிறதில்ல. உன் தங்கச்சி லட்சுமி இருக்காளே, அவ என்னை கிறுக்க ஆக்கி வச்சா. ஒரு நாள் ஒரு பொழுது வீட்டில் அடங்கி கிடக்க மாட்டா. இத்தனை ஆம்பளை பசங்க வீட்டில் ஒடுங்கி இருந்தப்ப அவளுக்கு கால் ஒரு இடத்துல நிற்காது. ஓட்டம் ஓட்டம், அடுத்த வீடு, அடுத்த வீதி, சத்திரம், சாவடி, லைப்ரரின்னு ஓடிக்கிட்டே இருப்பா. எங்கேயோ தொலைஞ்சு போக போறாளோன்னு பயமாக இருக்கும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. ஒழுங்காக படித்து கல்யாணமாகி புருஷனோட ஜாம்ஷெட்பூருக்கு போய் வாழ்ந்து நாற்பத்தெட்டு வயசுல எனக்கு முன்னாடியே செத்து போயிட்டா. அவசரம், எதுல பாரு அவசரம். ஆனால் அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பா. அம்மா கிட்ட அதெல்லாம் சொன்னது இல்லை. பிள்ளைங்க நிறைய விஷயத்த பெற்றவங்க கிட்ட சொல்கிறதே இல்லை. பாவம் அம்மா இதை நினச்சி வருத்தப்படுவான்னு நினச்சிருப்பா. ஆனால் சொல்லாமல் இருக்கிறது தாண்டா ரொம்ப வலிக்குது. ஒரு நாள் அவள் என் கனவுல வந்து எதுவும் சொல்லாமல் அழுதா. அழுகைன்னா அவ்வளோ அழுக, எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட தோணலை. அழுது முடிச்சு கையை துடைச்சிட்டு அம்மா உனக்கு புரிஞ்சிருச்சான்னு கேட்குறா. உடம்பு சிலுத்து போச்சு. கை கால் நடுக்க வந்து தூக்கத்திலேருந்து எழுந்து உட்காந்துக்கிட்டேன். மனது துவண்டு போச்சுடா. அவளை கனவுல ஏன் பார்த்தேன்? என்னால் ரெண்டு நாளைக்கு ஒரு வாய் சோறு சாப்பிட முடியலை. செத்து போயிட்டாளே, இனிமே அவளுக்கு நான் என்ன உதவி பண்ண முடியும்? ஆனாலும் செத்து போன பின்னாடியும் நினைப்போட வலி ஆறாதது தானே. அதை நினைச்சு தூக்கம் வராம பல நாள் அழுதுருக்கேன். சோமா, உனக்கும் அழுகணும்னு ஆசையா இருந்தா இப்பவே அழுதுடு. என்னால் உன்னை தேற்ற முடியாது. ஆனால் உன் கஷ்டத்தை என்னால் புரிஞ்சுக்கிட முடியும். ஏன்னா நீ என் புள்ள.
பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க கஷ்டம் அவங்க சொல்லி தான் தெரியுதுன்னா அதை விட கேவலம் அவமானம் வேற எதுவும் இல்லை. நீ, உன் தங்கச்சி, உன் தம்பியெல்லாம் என் உடம்புல கொஞ்சம் பிஞ்சு எடுத்துக்கிட்டு பிறந்தவங்க தானே. எனக்கு கை கால் வலினா யாராவது வந்தா சொல்கிறாங்க, நானே தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படிதான் உங்கள் கஷ்டம் வலியும் நானாக தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு உங்கள் யாரு மேலேயும் கோபம் இல்லைடா. ஆனால் நிறைய வருத்தம் இருக்குது, ஆதங்கம் இருக்குது. அது என் சுபாவம். எனக்கு நடந்ததை நான் யார்கிட்டையும் சொல்லாமல் புத்து மாதிரி எனக்குள்ளேயே வளர்த்துக்கிட்டேன். புத்து வளர்ந்து என்னையே மூடிக்கிருச்சு. அதுக்கு வேற யாரும் பொறுப்பு இல்லை சோமா. எனக்கு ஒரே ஒரு ஆசைடா, நான் ஒரு கதை எழுதணும். சொன்னால் உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒரு கதை எழுது, அது கலைமகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் வெளியாகி இருக்குடா. கதைக்கு தலைப்பு பிரதாப்தம். அதுக்கு படம் போட்டது யார் தெரியுமா? ஓவியர் சங்கர். என்ன அருமையாக வரைஞ்சிருப்பார் தெரியுமா? எதுக்கு அந்த கதையை எழுதுனேன்னு தெரியலை. ஆனால் அப்போ தான் கல்யாணம் ஆகி உங்கள் அண்ணன் பிறந்திருந்தான். உங்கள் அப்பா வத்தலகுண்டில் தாசில்தார் ஆஃபீஸில் வேலையாக இருந்தார். நாங்கள் குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு லைப்ரரி. பகலில் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் அங்கே போய் கான்டாகர் எழுதின புத்தகங்களை எடுத்துக்கிட்டு வந்து படிக்க ஆரம்பித்தேன். என்னை பற்றியே எழுதியிருக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ தான் மனசில் ஒரு கதை தோணுச்சு. அது கான்டாக்டை கதை மாதிரியே பார்த்து பார்த்து எழுதினேன். கதையை எழுதி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அந்த லைப்ரரியன் கிட்டேயே கேட்டேன். அவர் தான் கலைமகளுக்கு அனுப்பி வைக்க சொல்லி முகவரி கொடுத்தார். அனுப்பி வச்சுட்டு மறந்துட்டேன். நாலு மாதம் கழிச்சு அது வெளியாகி இருந்துச்சு. அச்சில் என் கதையை பார்த்த சந்தோஷம் தாங்க முடியலை. உங்கள் அப்பா மத்திய சாப்பாட்டுக்கு வந்தப்ப அவர்கிட்ட பத்திரிகையை நீட்டினேன். நீ எழுதுனதான்னு கேட்டார். தலையாட்டினேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊஞ்சலில் உட்காந்து படித்தார். பரிச்சை பேப்பரை திருத்துற வாத்தியார் முன்னாடி நிற்கிற பொண்ணு மாதிரி கையை கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன். உங்கள் அப்பா படித்து முடிச்சுட்டு ஒரு பெரும் மூச்சு விட்டார். பிறகு எழுந்து சமையக்குட்டையில் போனார். ஒரு தீக்குச்சியை எடுத்து அந்த கதையை கிழிச்சு அதுக்கு தீ வச்சார். வேற ஒன்றுமே பேசலை. அப்படியே போய் மாடியில் அவர் ரூமில் போய் தூங்க போயிட்டார். எரிந்து கிடந்த காகிதத்தை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அழுக முட்டிக்கிட்டு வருது. அவமானமாக இருந்துச்சு. சாயங்காலம் அவர் வெளியே கிளம்பும்போது காஃபி கொண்டு வந்து வச்சுட்டு கதை பிடிக்கலையான்னு கேட்டேன். அவர் யாரை கேட்டுடி நீ கதை எழுதுனன்னு கேட்டார். மனசில் தோணுச்சு எழுதுனேன்னு சொன்னேன். உனக்கு ஏதுடி பேனா காகிதம் யார் கொடுத்ததுன்னு கத்தினார். வீட்டில் இருக்கிறதே உங்கள் பழைய பேனா, வெள்ளை காகிதம் நயினார் கடையில் போய் வாங்கினேன்னு சொன்னேன். பகலில் தனியாக கடைக்கு வேற போயிட்டு வர ஆரம்பிச்சிருக்கியா, வேற என்ன திருட்டுத்தனம் பண்ண சொல்லு என்றபடி உனக்கு இந்த கலைமகளுக்கு அனுப்பணும்னு ஐடியா யாரு சொன்னது என்று கேட்டார். நான் ஒழிக்காமல் எல்லாவற்றையும் அவரிடம் சொல்லிவிட்டேன். உங்கள் அப்பா பல்லை கடித்து கொண்டு இப்பவே உங்கள் அப்பாவை வர சொல்லி தந்தி கொடுக்குறேன்னு சொல்லி வெளியே கிளம்பி போயிட்டார். சொன்னது போலவே எங்கள் அப்பாவை தந்தி கொடுத்து வர சொன்னார். எங்கள் அப்பா கோவில் கணக்கு புள்ள, இயலாத மனுஷன். அவர் மாப்பிள்ளை கோபமாக இருக்காருன்னு தெரிஞ்சதும் என்ன செஞ்சார் தெரியுமா?
சாஷ்டாங்கமா உங்க அப்பா காலில் விழுந்து கெட்டியா பிடிச்சுக்கிட்டு என் பொண்ணு செஞ்ச தப்ப மன்னிச்சு ஏத்துக்கோங்கன்னு அழுதார். உங்க அப்பாவுக்கு அது போதலை. என்னால் உங்க மக செஞ்ச தப்ப மன்னிக்க முடியாது, அவளை உங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்லி என் புடவை பெட்டியெல்லாம் தூக்கி வெளியே வீசி எறிஞ்சா. ஐயோ அப்படி சொல்லாதீங்கன்னு எங்க அப்பா கோபத்தில் என்ன நாலு அறை அரைஞ்சு மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேளுடி, இனிமே கதை எழுதுன உன் கையை ஒடிச்சு மொண்டி ஆக்கிடுவேன்னு சொன்னார். நானும் உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். உங்கள் அப்பா என்னை ஏற்றுக்கிட்டார். ஆனால் எப்போவாது கோபம் வந்தா நீ திமிரு பிடிச்சி போய் கதை எழுதுறவ ஆச்சே, இதையும் எழுதிடி என்று சொல்லி காட்டுவார். அதுலேருந்து வார பத்திரிகை படிக்கிறதையெல்லாம் விட்டுட்டேன். ஆனால் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் மனசுக்குள்ளேயே ஒரு கதையை எழுதிக்கிட்டு வர ஆரம்பிச்சேன். அந்த கதைக்கு தலைப்பு எல்லாம் கூட வச்சுருக்கேன். தலைப்பு என்ன தெரியுமா? பரமபதம். அதில் வர பொண்ணு பேர் சரஸ்வதி. அது என்னோட கூட படித்த ஒரு பொண்ணோட பேர். அவளை ஸ்கூலில் படித்ததுக்கப்புறம் திரும்ப பார்க்கவே இல்லை. ஆனால் அவள் முகம் மறக்கவே முடியலை. அதனால் அந்த பேரை வச்சுட்டேன். சும்மா இருக்கிற நேரம் எல்லாம் அந்த கதையை மனசுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக எழுதிக்கிட்டே இருப்பேன். எங்கே மனசில் இருக்கிற கதையை உங்கள் அப்பா கண்டுபிடிச்சிருவாரான்னு கூட பயமாக இருக்கும். ஆனால் அவர் கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்கவே இல்லை. உங்கள் அப்பா எனக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்துருக்கார். என் பேரில் ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். வருஷத்துக்கு ஒரு பட்டு புடவை, இஷ்டப்பட்ட கோவிலெல்லாம் கூட்டிக்கிட்டு போய் வந்திருக்கார். ஆனால் அவருக்கு நான் ஒரு துணையாள், அவர் அதிகாரத்துக்கு கட்டுப்படுற நல்ல வேலையாள். அவ்வளோதான். நீ சென்னைக்கு போயிட்ட. உன் உன் தம்பிங்க அவன் அவன் பாட்டை பார்த்து ஆளுக்கு ஒரு திக்கு போயாச்சு. வீட்டில் நானும் உங்கள் அப்பாவும் ரெண்டே ஆள். பிள்ளைங்க இல்லாமல் வீட்டை தனியாக இருக்கிறது கொடுமாடா. கிறுக்காச்சி மாதிரி நீங்கள் விளையாண்ட சுவரை தொட்டு பார்க்குறதும் படுத்த படுக்கையை தடவி பார்க்குறதுமா இருப்பேன். ஏண்டி வீட்டிலேயே இருக்க, வெளியே எங்காவது கோவில் குளம் போயிட்டு வர்றதுனா போயிட்டு வான்னு உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டே இருந்தார். வயசானதுக்கப்புறம் அவர் தப்பை உணர்ந்துக்கிட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு தான் வெளியே போக பிடிக்கல. செக்கு மாட்டை அவுத்து விட்டா அது எங்கே போகும்? உங்கள் அப்பா இறந்த போன பின்னாலும் என் கூடவே அவர் இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. என் ரெண்டாவது கதையை எழுதி வெளியிடுறது துணிச்சலே வரல. இனிமே நான் கதை எழுதி என்ன செய்ய போகிறேன்? ஆனாலும் மனசு கேட்க மாட்டுது. உங்கள் அப்பாவுக்கு நான் எழுத மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதை அவர் இல்லைங்கிறதுக்காக என்னால் மீற முடியாது. அதனால் சோமா, உன்கிட்ட அந்த கதையை சொல்கிறேன். நீ எழுதி கலைமகளுக்கே அனுப்பி வச்சிரு. ஆனால் உன் பேரு போட்டுக்க. ஏன்னா ஆம்பளை பசங்க கதை எழுதுனா உங்கள் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டா. அந்த கதை என் மனசுல இருந்து ரொம்ப ரணப்படுத்துறதா. ஒருவேளை அதை சொல்லாமலே நான் செத்து போயிட்டா ஒரு கதை அநியாயமாக என்னோடய புதிஞ்சு போயிருண்டா. அந்த பாவத்தை என்னால் தாங்க முடியாது சோமா. அந்த கதையை உன்கிட்ட சொல்லட்டுமா? கவனமாக கேட்டுக்கிறியா? நான் சொல்கிறத எதையும் மாத்திராத. பேருக்கு தான் அது கதை, ஆனால் நடந்ததெல்லாம் நிஜம். கதைனாலே அப்படித்தானே. கிட்டவா, உங்கள் அப்பா பக்கத்துலேருந்து கேட்டு இருக்க போறார் என்றபடியே அம்மா தனக்குத்தானே முணுமுணுத்து கொண்டிருந்தார். மருத்துவமனையில் ஓடும் மின் விசிறியின் சப்தம் மட்டும் சீரற்று கேட்டுக்கொண்டிருந்தது. அம்மா மௌனமாகி விட்டிருந்தார். அம்மாவினை எழுப்பி, என்னம்மா கதை கிதன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, என்னது அது என்று கேட்டேன். கலக்கத்துடன் கண் விழித்தபடியே, தெரியலையடா, மறந்து போச்சு, ஞாபகம் வந்தா சொல்றேன் என்றாள். பிறகு அந்த கதையை அம்மா நினைவு கொள்ளவே இல்லைத்தான் இறக்கும் வரை.